அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் SRJ GeM Jeganathan. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு லக்னமும் திதி சூன்யமும் அப்படின்ட்டு ஒரு பிளேலிஸ்ட்டில் மேஷ லக்னமும் திதி சூன்யமும் அப்படின்ற ஒரு தலைப்பை பார்க்க போகிறோம். இந்த திதி சூன்யம் அப்படின்ற ஒரு தலைப்பை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இந்த திதி சூன்யம்ன்றது ஒரு ஒரு திதிக்கும் இரண்டு இரண்டு ராசிகள் சூன்யம் வரும் அப்படின்ட்டு. அதை இன்றைக்கி என்ன நம்ம லக்னத்தோடு சேர்த்து பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு இது. அதனால் இது ரொம்ப ரொம்ப எலாபரேட்டாக ஒரு பிளேலிஸ்ட்டில் நிறைய வீடியோஸாக பார்க்க போகிறோம். இந்த தலைப்பை பார்க்குறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்தை ஏதோ ஒரு காலகட்டத்தில் செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஸோ அப்போ அந்த செய்கிறப்போ அந்த நிகழ்வு நல்லபடியாக நடக்கணும் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பு. இதில் ஒரு சிலர் ஒரு சில விஷயங்களை தவிர நிறைய விஷயங்களை நிறைய பேர் தானே முடிவு பண்ணிக்கிறாங்க. இப்போ உதாரணத்திற்கு ஒரு சிலர் ஒரு திருமணம், ஒரு சாந்தி முகூர்த்தம், ஒரு கிரகப்பிரவேசம் இப்படின்ற மாதிரியான பொதுவான முக்கியமான விஷயங்களுக்கு மட்டும்தான் ஒரு ஜோதிடரை அணுகி ஒரு முகூர்த்தம் குறித்து அந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் மக்கள் நிறைய இருக்கிறாங்க. அது போக இதர விஷயங்கள் எல்லாம் பொதுவாக இந்த கிழமை, இந்த நட்சத்திரம் இப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருந்துறாங்க. ஒரு சிலர் கூட அடிஷ்னலாக ஒரு பாயிண்ட்டு இந்த ஓரை இப்படின்ற மாதிரி ஒரு 3 4 5 கிளீ லிஸ்ட் மட்டும்தான் வச்சுட்டு அவங்களா செலெக்ஷன் பண்ணிடுறாங்க. பண்ணுறது ஓகே, ரைட், நல்லது, தப்பு இல்லை. பட் ஆனால் அவர்கள் நினைத்து செய்த காரியம் நிறைவேறிச்சா, வெற்றி அடைஞ்சிச்சா அப்படின்றது பார்த்தோம்னா ஃபெயிலியர்ஸ்னுடைய எண்ணிக்கை நிறைய இருக்குது. இது நான் பண்ண சக்ஸஸ் ஆகலை அப்படின்ட்டு. ஸோ இப்போது ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு முயற்சி செய்கிறோம். அந்த முயற்சி வெற்றி அடைஞ்சிச்சுன்னா அவர்களுக்கு இயற்கையாக வாழ்க்கையில் நன்மை, மேன்மை, வளமை அப்படின்றது வந்துடும். நான் எல்லாம் கரெக்டாக பண்ணுறேன், ஆனால் ரிசல்ட்டு ஃபெயிலியர் ஆகிடுது அப்படின்ற ஒரு தன்மை வரும்பொழுது அவர்களுக்கு வாழ்க்கை வளர்ச்சி அப்படின்ற ஒன்று இல்லாமல் நார்மலானவோ அல்லது கீழே நிலையை நோக்கியோ பயணிக்க ஆரம்பிக்குது. அப்போது நம்ம செய்கிற நிகழ்வு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு அர்த்தம். அந்த நிகழ்வை அப்போ எந்த நேரத்தில் செய்கிறோம் அப்படின்றதும் அதே மாதிரி முக்கியமானது. அதில் இந்த கிழமை இல்லை இந்த நட்சத்திரம் இல்லை இந்த ஓரை இப்படின்ற சில விஷயங்கள் மட்டும் பார்த்தா போதுமானா அதற்கு நிறைய விஷயங்கள் பார்க்கணும். அதில் மிக முக்கியமான காரணிகளில் ஒரு காரணி இந்த திதி சூன்யம் அப்படின்றது. இப்போ அந்த முறையில் இப்போ இந்த ஒரு மேஷ லக்னத்திற்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு மேஷ லக்ன அன்பர் ஒரு நிகழ்வுக்காக ஒரு விஷயம் செய்கிறார். இப்போ குறிப்பாக உதாரணத்துக்கு ஒரு ரெண்டாம் பாவம் சார்ந்த விஷயம் அப்படின்னு எடுத்துப்போம். ரெண்டாம் பாவம்னா நமக்கு என்ன தெரியும்? தனம், குடும்பம், வாக்கு, பொருளாதாரம், பேச்சு இப்படின்றது. அப்போது ஒரு மேஷ லக்ன அன்பர் ஒரு பணம் கொடுக்கல் வாங்கல், ஒரு பெரிய பணத்தை யாருக்கோ கொடுக்குறார், இல்லை ஒரு பெரிய பணத்தை யாருக்கிட்ட இருந்தோ வாங்குறார். அது கடனாக வாங்குறாரோ வேறு எதுக்காக வாங்குறாரோ என்ன காரணம் வேணா இருக்கட்டும், பட் வாங்குறார். இல்லைன்னா ஒரு பணத்தை ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறார். நாளைக்கு இவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வரணும், இவ்வளோ சேவிங்ஸ் வரணும் அப்படின்னு ஒரு கணக்கோட எதிர்பார்த்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறார்.
இல்லைன்னா ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் எஃப்டியில் போடுறார், அப்படி இல்லைன்னா ஷேர் மார்க்கெட்ஸ்லேயோ இல்லைன்னா ஏதாவது பாண்ட்ஸ்லேயோ போடுறார் அப்படின்னு வச்சுப்போம். அப்படியும் இல்லை ஒரு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறார், இவ்வளோ கிராமுக்கு நான் கோல்டு வாங்கி வைக்கிறேன், இல்லை இன்றைக்கி காலகட்டத்துக்கு கோல்டை நம்ம நார்மலாக வாங்காமல் ஆன்லைனில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. இவ்வளோ கிராம் அவ்வளோ கிராம்னு நம்ம ஆன்லைன்லேயே கோல்டை டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணாமல் நம்ம பேரில் இன்வெஸ்ட்டாக பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இப்படி ஏதோ ஒரு விஷயத்திற்காக ஒரு லாபத்தை எதிர்பார்த்து பிற்கால தேவைக்காக ஒரு சேவிங்ஸ்ன்ற பேரில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம வைக்கிறாங்க. கொஞ்சம் சின்ன லெவலில் அப்படின்னு வந்தோம்னா ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு எஸ்ஐபியாவோ அல்லது போஸ்டலில் ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டாவோ ஒன்று பண்ணுறாங்க. அப்படி இல்லை ஏதோ ஒரு தொழில் செய்கிறாங்க அல்லது வேறு ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறாங்க. தொழில் செய்கிறவர்களாக இருந்தால் கரண்ட் அக்கௌண்ட், ஒரு நார்மலாக சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட், ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுடைய பேரே சேவிங்ஸ்ன்ற அக்கௌண்ட்டு நம்ம சேவ் பண்ணுன்றது தான். பட் இன்றைக்கி நிறைய அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணுறமான்றதே கொஸ்டின் மார்க்காக இருக்குது. இந்த மினிமம் பேலன்ஸ் அப்படின்றது இன்றைக்கி எல்லா பேங்க்லேயும் எத்தனை வரப்பட்டு அது ஒரு சார்ஜஸாக நிறைய பேங்க்கில் பிடிக்கப்படுது. அதை மெயின்டைன் பண்ண முடியலன்னு வருத்தப்படுறவங்களுடைய எண்ணிக்கையும் இன்றைக்கி நிறைய தான் இருக்குது. ஸோ அப்போது ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுற நேரம் நமக்கு சிறந்த நேரமாக இருக்கணும். இப்படி இந்த ரெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய அந்த பணம்ன்ற ஒரு காரகத்தை சார்ந்து நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். இப்படி எதையோ ஒன்று நம்ம செய்கிறோம். அதுக்கடுத்தது ரெண்டாம் பாவம்னா குடும்பம். இப்போ ஒரு குடும்பத்திற்காக ஒரு நிகழ்வு, இந்த விஷயம் அந்த விஷயம் ஏதோ ஒன்று செய்கிறோம். அதுக்கு அடுத்தது ரெண்டாம் பாவம்ன்றது நம்மளுடைய வாக்கு, பேச்சு. இன்றைக்கி வந்து இந்த விஷயத்தை முடிச்சு தரேன், இன்றைக்கி வந்து இதை செய்கிறேன், இன்றைக்கி வந்து இதை தரேன் இப்படின்னு ஏதோ ஒரு வாக்கை யாரோ ஒருத்தர் யாருக்கோ கிட்ட கொடுக்க தான் போகிறோம். அப்போ அந்த வாக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டம் எப்படி அப்படின்றது முக்கியம். அதுக்கு அடுத்தது உணவு, ரெண்டாம் பாவம்ன்றது. இப்போ உணவுன்றதுல பொதுவாக நம்ம டெய்லி சாப்பிட்றோம், அதனால பிரச்சனை இல்லை. பட் இந்த உணவை இதான் ஃபஸ்ட் டைம் நான் சாப்பிட்றேன், இந்த மருந்தை இதான் ஃபஸ்ட் டைம் நான் சாப்பிட்றேன் அப்படின்னா அப்போது அந்த உணவு நம்ம வாய் வழியாக போகக்கூடும்போது அந்த வாயின்றது ரெண்டாம் பாவம். அப்போ அந்த ரெண்டாம் பாவம் நல்லா இருக்கணும். ஸோ நம்ம ஒரு நிகழ்வு செய்கிற அன்னைக்கு அந்த இரண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய மேஷலக்னக்காரர்களுக்கு கெடக்கூடாது. அது கெடுறது அப்படின்றது பல வகையில் கெடும். அதில் மிக முக்கியமாக இந்த திதி சூன்யம் அப்படின்ற ஒரு விஷயத்தினால கெடும். இப்போ ஒரு மேஷலக்ன நபர் இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம், இந்த ரெண்டாம் பாவம்னு சொல்லக்கூடிய பணத்தை சார்ந்தோ, குடும்பத்தை சார்ந்தோ, வாக்கு என்று சொல்லக்கூடிய பேச்சை சார்ந்தோ, அல்லது வாய் சார்ந்த ஏதேனும் ஒரு செக்கப்புக்கோ ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கோ, அல்லது இந்த உணவு இப்படின்னு சொல்லக்கூடிய ஏதோ ஒரு விஷயத்த ரொம்ப முக்கியமானது, அது என்னோட லைஃப்பில் எதிர்பார்த்து செய்கிறேன், கொஞ்சம் பெரிய மாற்றத்தை தரும்னு நம்புகிறேன் அப்படின்னு ஒரு எதிர்பார்த்து ஒரு பெரிய காரியமாக அதை செய்கிறாருன்னு வச்சுப்பேன். அந்த காரியம் செய்கிற அன்னைக்கு அது சதுர்த்தி திதியாக இருந்தாலோ அல்லது திரியோதசி திதியாக இருந்தாலோ அந்த காரியம் அவர் நினைத்த அளவுக்கு வெற்றியை அவருக்கு தராது. ஏன் அப்படின்னா அந்த சதுர்த்தி அப்படின்ற ஒரு திதிக்கும் திரியோதசி அப்படின்ற ஒரு திதிக்கும் அந்த மேஷ லக்னத்திற்கு இரண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய rishaba rasi சூன்யம் அப்படின்ற ஒரு தன்மையில் பெறும். சூன்யம்னா இருட்டு, எம்டி, இல்லை, வெற்றிடம் அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி அப்போது ஒவ்வொரு பாவத்துக்கும் அவர்கள் ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து செய்யணும். இப்போ ஒரு சதுர்த்தி அன்னைக்கு போய் ஒரு எஃப்டி போடுறார், ஒரு சதுர்த்தி அன்னைக்கு போய் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறார். அதனுடைய தன்மை என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அது இவங்க எதிர்பார்த்த ஒரு நன்மையை, ஒரு வெற்றியை கண்டிப்பாக தராது. அப்போது இந்த இரண்டாம் பாவம் சார்ந்த விஷயங்களை அவர்கள் எப்பொழுதுமே சதுர்த்தி அன்றோ திரியோதசி அன்றோ தொடங்கக்கூடாது, செய்யக்கூடாது அப்படின்றது இங்கே இருக்கிற ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
இதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லா பாவத்துக்கும் நீங்களே அப்ளை பண்ணலாம். பட் நம்ம கடைசியாக போட்ட சில வீடியோக்கள்லாம் எல்லாத்துக்குமே நீங்களே தனித்தனியாக வீடியோவாக போட்டால் நல்லதுன்னு நிறைய பேர் கேட்டதுனால தனித்தனியாக ஒவ்வொரு பாவத்திற்குமே நம்ம தனித்தனியாக ஒரு ஒரு வீடியோவாக பார்க்கலாம். ஸோ அப்போ அந்த ரெண்டாம் பாவம் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. இந்த திதி அன்று இந்த பாவம் சூன்யம் வரும். அதே மாதிரி அந்த வீட்டினுடைய ஓனரான சுக்கிரன், அந்த சுக்கிரன் ஒரு ஒரு மாதத்துக்கும் ஒரு ஒரு வீட்டில் இருப்பார். அப்போ நீங்கள் செய்கிற அந்த திதி அன்னைக்கு அந்த சுக்கிரன் இருக்கிற வீடும் அதே மாதிரி திதி சூன்யமாகக்கூடாது. வேற ஒரு திதி அன்னைக்கு செலக்ட் பண்ணுறீங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பஞ்சமி அன்னைக்கு செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுப்போம். அந்த சுக்கிரன் மிதுனத்திலேயோ அல்லது கன்னிலே இருந்தால் கூட இந்த காரியம் நீங்கள் நினைத்த அளவுக்கு நன்மையை வெற்றியை தராது அப்படின்றது விஷயம். அதே போல் அந்த இரண்டாம் அதிபதியான சுக்கிரன் கோச்சாரத்தில் நீச்சம், அஸ்தங்கம், வக்ரம் இப்படின்ற தன்மையிலையும் இருக்கும் பொழுது இந்த சார்ந்த விஷயங்களை செய்யக்கூடாது. ஸோ அந்த இரண்டாம் இடம் திதி சூன்யமாகக்கூடாது. அந்த ரெண்டாம் அதிபதி போய் இன்னொரு ஒரு திதி சூன்ய வீட்டில் இருக்கக்கூடாது. ஸோ இதை ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்த்து செஞ்சீங்கன்னா அந்த பொருளாதாரம் நீங்கள் என்ன நினச்சி எதிர்பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுறோமோ அந்த நிகழ்வு வெற்றியடையும். இப்போ மனிதர்கள் எல்லாமே செய்யக்கூடிய காரியங்கள் தொடர்ந்து வெற்றி தந்துச்சுன்னா அவர்கள் இயற்கையாக வாழ்க்கையில் மேன்மையை நோக்கி, நன்மையை நோக்கி, வளர்ச்சியை நோக்கி பயணம் செய்வார்கள் அப்படின்னு அர்த்தம். பட் நம்ம எல்லாருமே செய்கிறோம். ஆனால் ஏதோ ஒரு காரணங்களால், ஏதோ ஒரு காரணியால் அது வெற்றியை தராமல் தோல்வியையோ அல்லது இழப்பையோ நஷ்டத்தையோ ஏற்படுத்துகிறது அப்படின்றது அர்த்தம். ஸோ இந்த மாதிரி இந்த திதி சூன்யத்தை, இந்த முகூர்த்தம் அப்படின்ற ஒரு விஷயம், முகூர்த்தம்னா எல்லாமே பார்க்கணுன்றது அர்த்தம் இல்லை. அட்லீஸ்ட் இந்த மாதிரி சின்ன சின்ன முக்கியமான சில தலைப்புகள் இருக்குது. அதை வரைக்குமாவது நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுடைய வெற்றியினுடைய அளவானது அதிகரிக்கும் அப்படின்றது ரொம்ப இங்கே முக்கியமாக நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட். ஸோ இதுபடி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்ஸை கமெண்ட்டில் கொடுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு தலைப்பில் சந்திப்போம். நான் உங்கள் SRJ GeM Jeganathan.